ஜுரம் அடித்து சரியாகிற ஸ்டேஜில் இருக்கும்போது, உடம்பு வலிக்கும்போது, அதிகமாக கோல்டு இருக்கும்போது, உங்களுக்கு செரிமான பிரச்சனை இருக்கும்போது இதை ட்ரை பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். குழிக்கரண்டியில் வந்து பெரிய குழிக்கரண்டின்றனால முக்கால் குழிக்கரண்டி சுகர் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மிளகு எடுத்திருக்கேன். இது வந்து ஒருத்தருக்கான அளவு. இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இஞ்சி இடித்து எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஜீனியை போட்டு ஃபஸ்ட்டு அதை நல்லா கருக்கிக்கலாம். அடுத்து இதில் மிளகு போட்டு வெடிக்க விடணும். மிளகு வெடித்த பிறகு இதில் இஞ்சி இடித்ததை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கருக்கு மாதிரி ரெடி பண்ணிடணும். நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா 200 ml டம்ளரில் 2 டம்ளர் தண்ணி விடுறேன். இது சேர்த்து நல்லா கொதித்து ஒரு சுண்டி வரணும். அரை கப் அளவுக்கு சுண்டி வந்துச்சுன்னா சூப்பரான இஞ்சி கருக்கு ரெடி ஆகிட்டு, இதை சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய டைஜஷன் ப்ராப்ளம் இருந்தால் கூட சரியாயிடும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்குது, அல்சர் இருக்குன்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணாதீங்க. Thank you.